அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தனப்பிள்ளை கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். கறவையும் கறந்து காமிச்சிருக்காங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு 2 நாட்கள் ஆகுதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. சந்தனப்பிள்ளையில் நல்ல ஒரு ரேர் கலரு, நல்ல மூலச்சனம், நல்ல ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. இன்னும் பல்லு சருமம் நல்ல பெருவெட்டான மாடாக வரும். கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அழகிய காளை கன்று தான் ஈன்றிருக்குதுங்க. தெளிவான கன்றுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா தெரியுங்க. தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 4 9 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாகவே கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணால் ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. நல்லா மடிசெட் இருக்குதுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 37,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டு வளர்ப்புக்கு ஒரு மீடியமான மாடுங்க. பட்ஜெட் விலையில் குறைவான விலையில் நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, தலையீத்து மாடாக இருக்குதுங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற காரணம் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.